பாம்பு கடியை விட ரொம்ப மோசமான ஆபத்தான விஷக்கடி எதுனாக்கா நம்ம அண்ணன் சீமானுடைய குடி மனநிலையில இருந்து பேசக்கூடியவர் நம்முடைய அண்ணன் சீமான் அவர்.
தேலு பாம்பு கடிச்சிச்சுன்னா உடனே தண்ணிக்குள்ளண்டி விட்டீங்கன்னா அங்கேயே இருக்கும், ஏறாது.
இந்த முட்டாள் கபோதி நாய் பேசுற இந்த பேச்சுக்கெல்லாம் தடுப்பூசிகள் ஆபத்தானதுன்னு சொல்லுவாரு. ஆனா இவருடைய குழந்தைகளுக்கு தடுப்பூசிகளை போடுவாங்க. இவனுடைய பையனுக்கோ இவனுடைய மனைவிக்கோ இவனுக்கே பாம்புக்கு அடிச்சாலோ தேள் கடிச்சா உடனடியாக இவனுக்கு மருத்துவமனைக்கு போயிடுவானுங்க. தனக்கு தெரியாத விஷயங்களை கூட தனக்கு தெரிஞ்ச மாதிரி பிரஸ் மீட் வந்துட்டு உருட்டோ உருட்டோன்னு உருட்டுறது. சின்ன பசங்க எல்லாம் கல்ல தூக்கி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டு சீமானுடைய நிலைமை வந்து போயிடுச்சு. மைக்கு கிடைச்சா வாய்க்கு வந்தா எதை வேணா உளரலான்றது ஹெச் ராஜாவுடைய பாலிசி. அந்த பாலிசிக்கு வந்துட்டு இந்த முண்டமும் போயிருக்குது. அந்த மாதிரி சூடோ சயின்ஸ் விஷயத்தெல்லாம் பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா ஊர் முழுக்க அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போக வேண்டி இருக்கும். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, பாம்பு கடியை விட ரொம்ப மோசமான ஆபத்தான விஷக்கடி எதுனாக்கா நம்ம அண்ணன் சீமானுடைய பேச்சுல இருக்கக்கூடிய விஷக்கடி தான் ரொம்பவும் ஆபத்தானது. பாம்போட விஷம் நம்ம உடம்புக்குள்ள போனாதான் ஆபத்து. ஆனா நம்ம அண்ணன் சீமானுடைய விஷ பேச்சு வந்துட்டு நம்ம காதுக்குள்ள போனாலே நம்மளுடைய அறிவுக்கும் ஆபத்து, மனநிலைக்கும் ஆபத்து. பாம்பு கடிச்சாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போய் தப்பிச்சுக்கலாம். ஆனா பாம்பு கடிச்சா அந்த விஷத்தை முறிக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல போய் பொழைச்சிக்கலாம். ஆனா நம்மளுடைய அண்ணன் சீமானுடைய இந்த விஷ பேச்சு கடிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மனநிலை மருத்துவரை தான் தேட வேண்டி இருக்கும். அந்த அளவுக்கு மோசமான கொஞ்சமும் அறிவியல் பூர்வமான எந்த ஒரு கருத்தையும் இல்லாம வாய்க்கு வந்தது ஆர் எஸ் எஸ் சங்கிகள் எப்படி பேசுவாங்களோ அது போலவே பேசக்கூடிய புத்தி கெட்ட, அதாவது ஆர் எஸ் எஸ் உடைய சகவாசம் எந்த அளவுக்கு மோசமானது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு நான் சீமானுடைய மனநிலை பாதிக்கப்பட்டு பேசிட்டு இருக்கிறார்கள் சமீபத்திய பேச்சுக்கள் இது எல்லாமே தான் காரணமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சமும் மருத்துவர் அறிவியலுக்கே சம்பந்தப்படாத ஒரு விஷயத்தை வந்துட்டு அண்ணன் சீமான் வந்துட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கார். தடுப்பூசிகள் ஆபத்தானதுன்னு சொல்லுவாரு. ஆனா இவருடைய குழந்தைகளுக்கு தடுப்பூசிகளை போடுவாங்க. அதுக்கு காரணம் கேட்டாங்க அவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய மருத்துவம் படித்த தம்பி தங்கச்சிகள் வந்துட்டு இவரை கட்டாயப்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு போட சொன்னாங்கன்னு உருட்டுவாரு. கொரோனா தடுப்பூசி ஆபத்துன்னு சொல்லுவாரு. ஆனா இவங்க குடும்பமே போட்டு இருக்கும். அதுதான் இங்க உண்மையான நிலைமையாவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த சீமான் வந்துட்டு வழக்கம் போல ஆடு மாடுகளுக்காக மாநாடு போட்டு இப்ப மரச்செடி கொடிக்காக மாநாடு போட்டிருந்தாரு இல்லைங்களா? அந்த மாநாட்டுல பேசும்போது எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா ஆறு மணிக்கு மேல ஒரு மாதிரியான குடி மனநிலையில இருந்து பேசக்கூடியவர் நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள். அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகல்ல தான் நல்லா தெரியுது, வீடியோட ஃபுட்டேஜை பார்த்தா பகல் நேரத்துல தான் இருந்திருக்காரு. ஆனா என்ன அர்த்தம் குடிச்சாருன்னு தெரியல, போதையில தலைக்கேறி வாய்க்கு வந்ததை உளறி வச்சிருக்கா. அதுல குறிப்பா அவர் பேசுற அந்த விஷமத்தனமான பேச்சு என்னன்றதை நீங்களே கொஞ்சம்
தேலு பாம்பு கடிச்சிச்சுன்னா வா அப்படி கத்தக்கூடாது.
உடனே அதான் இல்லைன்னா அதே இடத்துல இருக்கும் அந்த விஷம் அப்படியே நிற்கும். நீங்க வேணா சோதிச்சு பாருங்க. அப்படி உடனே தண்ணிக்குள்ள வண்டி விட்டீங்கன்னா அங்கேயே இருக்கும், ஏறாது.
பாம்போ தேலோ கடிச்சாக்கா பயப்படாம பதறாம இருக்கணும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். பயந்தோனாக்கா அங்க வந்து ரத்த ஓட்டம் வந்துட்டு அதிகமாகி அது மூலியமா இதாகும். ஆனா இந்த சீமான் சொல்ற அடுத்த விஷயம் தான், தண்ணிக்குள்ள வந்துட்டு பாம்பு கடிச்ச இடத்த வச்சுட்டாக்கா விஷம் தானா இறங்கிடுமாம ஒரு மணி நேரத்துல. கொஞ்சமா அறிவு இருக்கிற எவனாவது பேசக்கூடிய பேச்சு, அதாவது வந்துட்டு தங்களுடைய தலையில வந்துட்டு மூளைக்கு பதிலா மாட்டு சாணத்தை வச்சிருக்கிற ஆர் எஸ் எஸ் bjp கும்பல் கூட இப்படி பேசாது. ஆனா அந்த சீமான் வந்து பேசுறாரு. கொஞ்சமும் கூச்ச நாச்சமே இல்லாம இப்படி ஒரு விஷயத்த bjp ஆர் எஸ் எஸ் கூட இப்படி எல்லாம் பேசவே மாட்டான். இவ்வளவு முட்டை அவனுங்க வந்து மாட்டு கோமியத்தை கூட மாட்டு சாணத்தை தின்னுன்னு சொல்லுவானுங்க. அதுக்கே விளக்கு மாத்தால அடிக்கிறாங்கனாக்கா இங்க வந்து விஷக்கடிக்கு வந்துட்டு நீ தண்ணியில கை விட்டு நின்னா போதும், விஷம் வந்துட்டு வெளிப்படையா சொல்லுங்க, விஷம் வந்துட்டு நம்ம உடம்புல வந்துட்டு பாம்பு தேளு பூரா நட்டுவாக்கிளி ஆகட்டும் இல்ல விஷ வண்டுகள் எது கடிச்சாலும் அந்த இது வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக நம்ம ரத்தத்துல உடனடியாக கலந்து அந்த ரத்த ஓட்டத்துல போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது தண்ணியில விட்டாக்கா நம்ம ரத்த ஓட்டம் என்ன உடம்புல நின்னுடுமா? கொஞ்சமா அறிவியல் பூர்வமா யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரி இந்த முட்டாள் கபோதி நாய் பேசுற இந்த பேச்சுக்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே உண்மையை சொன்னாக்கா ஆரம்ப காலகட்டங்களில் இவருடைய பேச்சை கேட்டுட்டு உண்மை என்னடா இப்படி பிரம்மா அழகா பேசுறாரு, அற்புதமா எல்லா விஷயத்தையும் பேசுறாரு, எல்லாத்துலயும் ஆஹ் அறிவுபூர்வமா பேசுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம தான் ஏமாந்த, ஐயோ இவன் பேச்சை கேட்டு நாம தான் அறிவு புகட்டு போய் போயிட்டு இருந்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சது. அந்த அளவுக்கு முட்டாள்தனமா பேசக்கூடிய ஒரு நபரை கொண்டாடிய காலமும் நான் கொண்டாடிய காலமும் இருக்கதான் செய்யுது. ஆனா இந்த கேடுகெட்ட ஜென்மம் இவத்துடைய பேச்சுல இருக்கக்கூடிய வன்மம், இதுக்கு பின்னாடி பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா டிட்டோ ஆர் எஸ் எஸ் bjp காரனுடைய சங்கியோட மனநிலையில இருந்துதான் பேசிக்கிட்டே இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா குலத்தொழிலை வந்துட்டு மறைமுகமா ஊக்குவிக்கின்ற எல்லா வேலைகளையும் இந்த முண்டை வந்து பண்ணிட்டு தான் இருக்குது. அது ஒரு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இவர் பேசுற இந்த ஒரு பேச்சிலே பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. பாம்போ தேலை கடிச்ச அந்த இடத்த வந்து தண்ணியில வச்சுட்டோம்னாக்கா விஷம் வந்துட்டு ஏறாதுன்னு இந்த முண்டை சொல்லுது இல்லைங்களா? இதுக்கு என்ன அறிவியல் பூர்வமான ஆதாரம்? நாளைக்கு இவன் சொல்லிட்டு போயிடுவான், ஆனா இவன் கூட வந்துட்டு நாளைக்கு இவன் கூட சுத்திட்டு இருக்கு இல்லைங்களா சில முட்டாள ஜோம்பி கூட்டங்க, அந்த தம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாளைக்கு அவன் அவனுக்கோ இல்ல அவன் வீட்டுல இருக்க யாருக்கோ பாம்போ தேலோ கடிச்சிருச்சுனாக்கா அந்த முட்டா பையனுங்க அதே தான் பண்ணி தொலைஞ்சிருவானுங்க. இதுதான் இங்க பெரிய பிரச்சனையே. ஆனா இவனுடைய பையனுக்கோ இவனுடைய மனைவிக்கோ இவனுக்கே பாம்பு கடிச்சாலோ தேள் கடிச்சா உடனடியாக இவனுக்கு மருத்துவமனைக்கு போயிடுவானுங்க. ஆனா இந்த முட்டாள் தம்பிங்க அந்த ஜோம்பிகளா இருக்கு இல்லைங்களா, அந்த கேங்குகளை நினைச்சா நமக்கு பயமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷக்கடிகள் இதாயிடுச்சு அப்படின்னா உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு அதுக்கான ஆஹ் மருத்துவத்தை வந்து சரியா பார்க்கணும். நம்மளோட உயிருக்கே ஆபத்தாடும். கிட்டத்தட்ட எந்த ஒரு விஷச்சந்து கிடைச்சாலும் அரை மணி நேரத்தை வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள நம்ம மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா இந்த முட்டாள் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி வேலை வந்து செய்வதெல்லாம், அதாவது வந்து பரம்பரை வைத்தியர்கள்னு சொல்லக்குவாங்க இல்லைங்களா, அவர்கள் கூட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப எல்லாம் பண்றது கிடையாது. ஆனா இந்த லூசு பையன் பேசுறானாக்கா இவன் எந்த அளவுக்கு வந்துட்டு போதையில உளறிட்டு இருக்கிறான் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. சீமானுடைய இந்த பேச்செல்லாம் கிட்டத்தட்ட வந்து நல்லா பாருங்க, ஆர் எஸ் எஸ் காரோட விஷ பேச்சுகளோட ஒற்று போற அளவுக்கு வந்துட்டு மிக தெளிவாகவே இருக்கும். ஆர் எஸ் எஸ் காரர்களோட விஷமத்தனமான மூட நம்பிக்கை பேச்சுகளுக்கு இதாவே இருக்கும். சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் வந்துட்டு மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணத்தையும் எடுத்துக்கிட்டாக்கா உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தி அப்படின்னு சொன்னா கடைசியில அவர்கிட்ட ஒரு ஆங்கர் வந்துட்டு இந்த இந்த மாட்டு மூத்திரத்தை குடின்னு சொன்னோன்னே ஓடி போயிட்டானுங்க. ஏன் உத்தரப்பிரதேச கொரோனா காலகட்டத்துல பாஜகவுடைய ஒன்றிய அமைச்சர்கள் எல்லாம், உத்தரப்பிரதேசத்தோட ஒன்றிய அமைச்சர் பாஜக ஒன்றிய அமைச்சர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க மாட்டு மூத்திரத்தை டெய்லி குடிச்சா கொரோனா வராதுன்னு சொன்னோடனே நீங்க குடிப்பீங்கன்னு கேட்டோன்னே எல்லாம் ஓடிட்டாங்க. அதே போலதான் இவன் வந்து இப்ப பாம்பு கடிக்கிறதுக்கு தண்ணியில வந்துட்டு அந்த இடத்த வச்சுன்னா விஷம் இறங்கிடும்னு சொல்றான். இதுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரம் என்னைக்கும் இருந்ததே இல்லை. ஆனா இந்த லூசு பையன் வந்துட்டு அதை முதல்ல செய்வானா, அதையும் செய்ய மாட்டான். இவனுங்களுக்கு சேஃபா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவானுங்க ஏதாவது ஒரு கடி ஏற்பட்டதுனாக்கா. ஆனா இவனுங்க பேச்சை கேட்கிற அந்த ஜோம்பி கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அரப்பினங்களா சுத்திட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த அறிவு கெட்ட முட்டா பயலுங்க அதையே ஃபாலோ பண்ணி அவங்க குடும்பத்தையும் காவு கொடுக்குற நிலைமைக்கு வந்துருவான் அப்படின்ற அச்சம் தான் நமக்குள்ள இருக்குது. முதல்ல எந்த விதமான மருத்துவத்தோட முறையும் தெரியாத இந்த மாதிரியான அரைவேக்காட்டு முண்டைகள் வந்துட்டு மருத்துவ குறிப்புன்ற பேருல அறிவியல் அறிவியல் குறிப்பாக மருத்துவ அறிவியலை புரட்டி போட்டு சவால் விடுறேன் அப்படின்ற பேர்ல வந்துட்டு இவனுங்க பேசுற இந்த எச்சத்தனம் இருக்கு இல்லைங்களா, இந்த எச்சத்தனத்துக்கெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டமே வந்து பாத்தீங்கன்னா கடுமையான தண்டனைகள் வந்து கொடுக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பேச்சுரிமைக்கு இடம் கொடுக்குது அப்படின்னாக்கா உண்மைதான். ஆனா அந்த பேச்சுரிமையை கருத்துரிமையை கையில வைத்து கொண்டு நான் வந்து எது வேணாலும் பேசுவேன், அதாவது ஒருத்தர் தெரிஞ்ச விஷயத்த பேசுவான், தனக்கு தெரியாத விஷயங்களை கூட தனக்கு தெரிஞ்ச மாதிரி பிரஸ் மீட் வந்துட்டு உருட்டோ உருட்டோன்னு உருட்டுறது ரொம்ப கேடுகெட்ட செயலா இருக்கும். குறிப்பாக சீமானுடைய இந்த பேச்சுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்தாக்கா தவறான விஷ சிகிச்சைக்கு அறிவுரை கொடுத்தாங்க அப்படின்ற கிரவுண்ட்ல வந்துட்டு ஆறு மாசம் சிறை தண்டனை பிளஸ் வந்துட்டு பெனால்டி வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம தெரிந்த பொய்யான தகவல் அப்படின்ற அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஜெயிலு மட்டும் பெனால்டி கொடுப்பாங்க. அதுக்கு அப்புறமேட்டு தவறான மருத்துவ நம்பிக்கையால வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு ஆபத்து ஏற்படுத்துற விதத்துல பேசுறதுக்கு ஒரு வருஷம் பெனால்டி மற்றும் ஜெயில் தண்டனை வந்து கிடைக்கும். ஒருவேளை இவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நாளைக்கு யாராவது வந்துட்டு பாம்போ தேளோ கடித்து விஷமுறிவு மருந்து வந்து மருத்துவ மருத்துவ அறிவுப்படி ஏற்காம உயிரிழப்பு இவருடைய பேச்சை கேட்டு யாருக்கா அப்படி ஏற்பட்டதுனாக்கா அதுக்கு தனியா ரெண்டு ஆண்டுகள் ஜெயிலும் பெனால்டி கொடுக்கப்படும். சீமான் கூறிய இந்த ஒரு விஷயத்தின் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா சீமானுக்கு பிஎன்எஸ் சட்டப்படியே பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு வருஷம் தந்துட்டு கிட்டத்தட்ட ஒவ்வொரு செக்ஷனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டு வரைக்கும் அவருக்கு சிறை போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தும் தவறான தகவல் கொடுத்ததுக்காக அவர் மேல வந்துட்டு சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தவெக கட்சியை சேர்ந்த ஒரு தம்பி வந்துட்டு சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல சீமானுடைய மனநிலையை வந்துட்டு தயவு செஞ்சு பரிசோதிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தோ கட்சியை சேர்ந்த ஒரு தம்பியை வந்துட்டு காவல்துறையில நேற்று புகார் கொடுக்கிற அளவுக்கு மோசமாக போயிருக்கு. சின்ன பசங்கெல்லாம் கல்ல தூக்கி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டு சீமானுடைய நிலைமை வந்து போயிடுச்சு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. கொஞ்சம் கூட வந்துட்டு கூச்ச நாச்சமே எது வாய் மைக்கு கிடைச்சா வாய்க்கு வந்தா எதை வேணா உளரலாம்ன்றது ஹெச் ராஜாவுடைய பாலிசி. அந்த பாலிசிக்கு வந்துட்டு இந்த முண்டமும் போயிருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான கேடுகட்ட வேலையெல்லாம் சீமான் நிறுத்தி கொண்டு மக்களுக்கு தேவையானது பயனுள்ள விஷயங்களை பேசுனாக்கா பேசுங்க. இல்லைன்னா வந்துட்டு இந்த மாதிரி சூடோ சயின்ஸ் விஷயத்தெல்லாம் பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா ஊர் முழுக்க அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போக வேண்டி இருக்கும். அடுத்து இந்த முண்டை வேற ஏதாவது வளருதா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்கள். நிச்சயம் வளரும். வளரும் போது அதை முக்கியமான விஷயத்துக்கு பதிலடி கொடுக்க தயாரா இருப்போம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?